ஆசிரியர்கள்லாம் நீங்க ஆசிரியர்கள்லாம் நல்ல ஆசிரியர்களா இருக்கீங்கிறத நான் ஒரு பக்கம் சொல்றேன். பொதுவாவே ஆசிரியர்கள் எப்படி இருக்காங்கன்னா, நாற்பது மார்க் எடுத்த ஒரு பையனுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட், எழுபது மார்க் எடுத்தா அவனுக்கு தனி சலுகை, எண்பது மார்க் எடுத்தா அவன் தான் பெரிய ஆளு கிளாஸ்லயே. ஆனா நான் என்ன சொல்றேன், இந்த எழுபது மார்க் எடுக்கிறவன், இந்த தொண்ணூறு மார்க் எடுக்கிறவன், இந்த எண்பது மார்க் எடுக்கிறவன், இவனெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. எனக்கு யாரு தெரியுமா பிடிக்கும்? இந்த முப்பது மார்க் எடுக்கிறவனையும் நாற்பது மார்க் எடுக்கிறவனையும் எனக்கு பிடிக்கும். ஏன் தெரியுமா பிடிக்கும்? எழுபது மார்க்கும் தொண்ணூறு மார்க்கும் எடுக்கிறவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், முப்பதும் நாற்பதும் எடுக்கிறவன் தான் இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான். இன்னைக்கு நம்முடைய வரலாறுகளை எடுத்து பாத்துங்க, கத்தியின்றி ரத்தமின்றி சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு நாம சொல்றோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் Bhagat Singh க பத்தி. Bhagat Singh க வந்து தூக்குல போட போறாங்க. தூக்குல போடும்போது வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்லிட்டு Bhagat Singh செத்து போயிடுறான். செத்து போன உடனே Bhagat Singh கோடைய நெருங்கிய நண்பன் ராஜகுரு, அடுத்தது ராஜகுருவை தூக்குல போடுறாங்க. ராஜகுருவை தூக்குல போடும்போது பக்கத்துல இருக்கிற இன்னொரு நண்பன் சுகதேவ் சொல்றான், வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்றான். சுகதேவ தூக்குல போடும்போது இன்னொரு சத்தம் வருது, வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு. திரும்பி பார்க்கறாங்க யாருன்னு, ஒரு வெள்ளை சிப்பாய் சொல்கிறான் வந்தே மாதரம் என்று. உன்ன வெள்ளைக்காரன் கேட்டான், அவன் இந்தியன், அவன் சாவதற்கு நீ எதற்கு வந்தே மாதரம் சொல்ற? உடனே ஒரு உண்மையான தேசிய வீரன், தேசப்பற்றுள்ள வீரன் சாகிறான், அவனுக்கு வந்தே மாதரம் சொல்லி நான் வீர வணக்கம் செலுத்துகிறேன் என்று சொன்ன மண் இந்த மண்.